Friends, welcome back to Lingu vlog channel. நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன், நீங்களும் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். இன்னைக்கு நம்ம ஐயப்பனுடைய வரலாறை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் அப்படின்னாவே எல்லாருக்கும் முதல்ல ஞாபகத்துக்கு வருது அப்படின்னா அது ஐயப்பன் தான். அப்புறமா தான் மற்ற விஷயம்லாம். நம்ம எத்தனையோ சாமிக்கு மாலை போட்டு விரதம் இருக்கோம். ஆனால் ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருக்கிற அழகி பார்த்தீங்கன்னா ரொம்ப தனிங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளையும் பூஜை பண்ணிக்கிட்டு வீட்டில் நெய் வாசமும் சந்தன வாசமும் மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாக திருப்தியாக இருக்கும். இந்த மன நிம்மதி, சந்தோஷம் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஐயப்பனுடைய வரலாறை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஐயப்பன் எப்படி அவதரிச்சாரு, எதுக்காக அவதரிச்சாரு, எப்படி சபரிமலையில் போய் இருக்காரு அப்படின்றது தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரளாவில் பந்தள மகாராஜா குழந்தை இல்லாம ரொம்பவே மனம் வருந்தி இருந்தாரு. அந்த சமயத்துல மகிஷி அப்படின்ற அரக்கி ரிஷிகளை எல்லாரையுமே துன்புறுத்தி வந்தா. அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவங்க தான் ஐயப்பன். விஷ்ணு மோகினியா மாற சிவனுக்கும் மோகினிக்கும் ஐயப்பன் பிறந்தாரு. குழந்தையா பிறந்த இந்த ஐயப்பனை மரத்துக்கு அடியிலேயே விட்டுட்டு போயிட்டாங்க ஹரியும் விஷ்ணுவும். தெய்வ செயல்கள் அப்படின்னாவே எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? பக்திமானான இந்த பந்தள மகாராஜா பிள்ளை இல்லா இந்த குறைய தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் இந்த குழந்தைய அங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க. வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தையோடைய அழுக்குரலை கேட்டாரு. எங்க இந்த குழந்தை அழுது அப்படின்னு பதை பதைத்து அந்த குழந்தைய தேடி பார்த்தாரு. அப்போ ஒரு மரத்தடியில ஜொலிக்கும் தேசத்துடன் அந்த குழந்தை ஐயப்பனை பார்த்தாரு. ஆண்டவா, எனக்கு குழந்தை இல்ல, இந்த குறைய தீர்க்க தானே இந்த குழந்தை இங்க இருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா அந்த குழந்தைய அரண்மனைக்கு எடுத்துட்டு போனாரு. அரசியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டு பேரும் இறைவனுக்கு நன்றி சொன்னாங்க. குழந்தைய கண்ட எல்லாருமே ரொம்ப சொக்கி போய் நின்னாங்க. ஜோதிடர்கள் எல்லாருமே இந்த குழந்தை வந்து தெய்வ வம்சம் பொருந்திய குழந்தை அப்படின்னு சொன்னாங்க. கழுத்துல மணியோட பிறந்ததுனால குழந்தைக்கு மணிகண்டன் அப்படின்னு பெயர் வச்சாங்க. அந்த குழந்தைய எல்லாரும் ரொம்ப அன்போடு சீராட்டி பாராட்டி வளர்த்து வந்தாங்க. இந்த நிலையில மகாராணிக்கு இன்னொரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. மணிகண்டன் வந்த நேரம் நமக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா எங்குமே நல்ல மனச கெடுக்கும் புல்லுருவிகள் இருக்கும் அப்படிதானே? ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் கிடையாது, ஆனா அவனையே தலைப்பிள்ளை போல சீராட்டி வளர்க்குறீங்களே, அதனால அடுத்த மன்னனா அவன் வரவே வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறொரு குழந்தை எப்படி அரசனா வரும் அப்படின்னு அரசியோடைய மனசுல நஞ்ச கலந்தாங்க ஒரு சில பேர். தீய போதனைகளால அரசியும் மனம் மாறினா. தான் வயிற்று வலியால அவதிப்படுவதா பொய் சொல்லி அரசவை வைத்தியரை புளிப்பால் குடித்தா மட்டுமே தன் வயிற்று வலி தீரும் அப்படின்னு சொல்ல வச்சான். ஐயப்பன் அறிய மாட்டானா என்ன உண்மைன்னு சொல்லிட்டு தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டான் ஐயப்பன். வழியில பாத்தீங்கன்னா அரக்கி மகிஷி ஐயப்பனை தடுத்தான். வில்லெடுத்தான் வில்லாளி வீரன், வதம் செய்தான் மகிஷியை. அவன் அவதார மகிமை பூர்த்தி பெற்றது. தேவர்கள் எல்லாமே பூமாரி பொழிஞ்சாங்க. இந்திரனே புலியா மாற மற்ற தேவர்கள் எல்லாமே புலியா படையா சூழ புலி மேல் ஏறி நாடு சென்றான் ஐயப்பன். புலி மேல வந்த மணிகண்டனை பார்த்து ரொம்ப பதறி போனாங்க அரசி. அவங்க செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டாங்க. புலிகளை எல்லாரையுமே திருப்பி போக சொல்லி வேண்டினாங்க. ஐயப்பனும் அதே மாதிரி செஞ்சாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய அவதார காரணம் பூர்த்தி ஆனதுனால அவரு சபரிமலையில தவம் இருக்க போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டும்னா அங்க வரணும் அப்படின்னு சபரிமலையில 18 படிகளுக்கு மேல தவ கோலத்துல அமர்ந்தாரு அருள் தரும் இந்த ஐயப்பன். இன்னைக்கும் நாம ஐயப்பனை அங்க அந்த தவ கோலத்துல காணலாம். ஐயப்பனுடைய இரு கால்ல துண்டு கட்டப்பட்டிருக்கும். அதற்கும் ஒரு காரணம் இருக்கு. ஐயப்பனை காண பந்தள மகாராஜா ஒரு முறை வந்தபோது ஐயப்பன் தன் தந்தை என்ற காரணத்தால் எழ முயன்ற போது இறைவன் எனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்க கூடாது அப்படின்னு அவருடைய தோல்ல போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி அவர் தூக்கி போட்ட போது அந்த அங்கவஸ்திரம் ஐயப்பனுடைய காலை சுற்றி கொண்டது. உற்று பார்த்தா ஐயப்பன் அமர்ந்த கோலத்திலிருந்து சற்று எழுந்திருப்பது போல தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதாங்க நம்ம ஐயப்பனுடைய வரலாறு. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye.